என்ன பிடிச்சிருக்கு?
எல்லாருடைய பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கு. சூப்பரா சூப்பர்.
நல்லா இருந்தது. கொஞ்சம் சஸ்பென்ஸும் இருந்தது, காமெடி இருந்தது.
ட்விஸ்ட் எப்படி இருந்தது மேம்?
நல்லா இருந்தது.
பண்ணவங்க எல்லாம் எப்படி பண்ணியிருக்காங்க?
எல்லாரும் நல்லா பண்ணியிருக்காங்க.
மேடம், படம் எப்படி இருக்கு?
நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. சாங்ஸ்
என்ன படம் பார்த்தீங்க?
YOLO.
எப்படிமா இருக்கு?
சூப்பரா இருந்துச்சு. தாராளமா பார்க்கலாம்.
காமெடியா இருக்கா அப்படியா?
ரெண்டுமே பார்க்கலாம். போர் அடிக்காம பார்க்கலாம். தைரியமா பார்க்கலாம். இல்ல, பாட்டெல்லாம் செம்மையா இருந்துச்சு.
சூப்பரா இருக்கு ப்ரோ. படம் சூப்பரா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஸ்டோரி வந்து கொஞ்சம் வந்து ஹாரர் மூவி மாதிரி தான் போகுது. பட் இருந்தாலும் நல்லா இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஸ்லோவா போனாலும் செகண்ட் ஹாஃப் வேற லெவலில் போகுது. ட்விஸ்ட் இருக்கு. நீங்க படம் பாக்குறவங்க வந்து பாருங்க. சூப்பரா இருக்கு படம், சூப்பரா இருக்கு. ஜிவி பிரகாஷ் மியூசிக் எல்லாம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ஜிவி பிரகாஷ் சாங் சூப்பரா இருக்குது. சூப்பர்.
படம் நல்லா இருக்கு சார். ரொம்ப என்டர்டைன்மெண்டா இருக்கு. நீங்க ஒரு ஃப்ரெண்ட்ஸோட போய் ஜாலியா have fun. ஒரு 2 மணி நேரம் உங்களுக்கு டைம் இருக்குன்னா நீங்க வந்து பார்க்கலாம், தியேட்டர்ல வந்து பார்க்கலாம். நல்ல ஒரு fun action thriller, comedy, love எல்லாமே இருக்கு உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு எங்கேயுமே லேக் ஃபீல் ஆகாது. ஜாலியா படம் பார்த்துக்கலாம். எனக்கு ஒர்க் அவுட் ஆச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல காமெடிஸ் நல்லா இருந்தது. ஒரு ஒரு போர்ஷனுமே நான் எங்கேயுமே ஸ்பாய்லர் கொடுக்க விரும்பல. இன்டர்வல் பிளாக் நல்லா இருந்துச்சு. ட்விஸ்ட் எண்டிங்ல ஒரு நல்ல மெசேஜ் கொடுத்துருக்காங்க டேரக்டர். லைக் லவ் பத்தி, இந்த ஜென்ரேஷனுக்கு அதை பத்தி சொல்லியிருக்காங்க. ஒரு பாட்டு எண்டிங்ல வந்து ஒரு பார்ட்டி தீம் மாதிரி ஒரு பாட்டு போட்டு ஆடி இருக்காங்க. எல்லாமே உங்களுக்கு எங்கேயுமே டிராகே ஃபீல் ஆகாது அந்த மாதிரி. அவர் ஒரு சாங் பண்ணியிருந்தாரு. ஒரே ஒரு சாங் தான் பண்ணியிருந்தாரு படத்துல. ஸோ அந்த சாங் நல்லா இருந்தது. அதுக்கப்புறமா நான் எந்த சாங்ஸ் கேட்கல. இங்க வந்து பார்த்தப்போ எல்லா சாங்ஸுமே நல்லா இருந்தது. நான் வீட்டுக்கு போய் தான் கேட்கணும் சாங்ஸ் எல்லாமே. சாரி, கேட்கல சார். அப்பா பொண்ணு சென்டிமெண்ட் நல்லா ஒர்க் அவுட் ஆச்சு. Because அவங்க அப்பா வந்து ஒரு வாழ்க்கை ஒரு லைஃப் தான், உனக்கு பிடிச்ச மாதிரி வாழு, ஒரு பார்ட்னர்னா அதை நீ ஷேர் பண்ணிக்கணும், உனக்கு பிடிச்ச பார்ட்னரோட தான் நீ இருக்கணும் அப்படிங்கிறது. எண்டிங்ல வந்து அவங்க டைவர்ஸ் பண்ணிட்டு திருப்பி வந்து சேருவாங்க. இந்த காலத்துல நிறைய பேர் டைவர்ஸ் பண்றாங்க, இல்லைன்னா டக்குன்னு ரிலேஷன்ஷிப் பிரேக்கப் பண்றாங்க. ஸோ டேரக்டர் வந்து ஃபைனலா என்ன சொல்ல வர்றாருன்னா, லவ்னா வெயிட் பண்ணணும் இந்த பர்சனுக்காக, லவ் டேக்ஸ் டைம் அப்படின்றாரு. ஸோ அதுவும் நல்லா இருந்தது. ஸோ எண்டிங்ல சொன்னதுதான், லவ்ங்கிறது வந்து it will take time. நீங்க அவங்களோட இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா அது வந்து உங்களுக்கு நீங்க வெயிட் பண்ணாதான் ஒரு விஷயம் கிடைக்கும். ஒரு லைஃப் இருக்கிறது ஒரு லைஃப், அதை ஹாப்பியா உங்களுக்கு பிடிச்ச அவங்களோட வாழுங்க, சந்தோஷமா இருங்க, அந்த மாதிரி தான் சொல்லுவாரு.
நல்லா இருந்துச்சு. என்ன சார்? த்ரில்லர் மாதிரி இருக்கும், ஆனா த்ரில்லர் கிடையாது. நல்லா காமெடி மூவி, நல்லா என்ஜாய் பண்ணலாம். ஃபேமிலியோட வந்து ஃபன் பண்ணி என்ஜாய் பண்ணலாம். Thank you, thank you.
நான் இந்த படத்துல நடிச்சிருக்கேன். ஸோ I Khan. நல்லா இருந்தது. Experience was good. இன்னைக்கு ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட தான் வந்திருக்கேன். ஸோ ஓவரால் சூப்பராக இருந்துச்சு. சாங்ஸ் தான் took the film to a new level. It was very good. Xavier bro அவங்க சூப்பராக பண்ணிட்டாங்க எல்லாமே. அண்ட் நிறைய ஜானர்ஸ் இருக்கனால நல்லா இருந்தது, நல்லா இருந்தது. எல்லாமே சூப்பராக வந்திருக்கு. ஸோ அதுதான், it was a good response because அந்த love songs really work out well. Connect பண்ண முடிஞ்சிருச்சு அக்கார்டிங் டு the scene. எல்லாமே சூப்பராக வந்திருக்கு. ஸோ அதுதான் சொல்லுவேன்.
காமெடி சீக்வன்ஸ்க்கு நிறையவே ரிலேட் பண்ணாங்க. I guess VJ Nikita பண்ணியிருந்தாங்க. So it was very spontaneous. எல்லாமே அது கனெக்ட் பண்ணி நல்லா போச்சு. And I think emotional sequences கூட ரொம்ப ஒரு மாதிரி சைலண்ட் ஆயிடுச்சு theatre, but it was good. I think நல்லா ஒர்க் அவுட் ஆச்சு எல்லாமே, screen play.
நீங்க நடிக்கும் போது அந்த அப்பா பொண்ணு சென்டிமெண்ட் அதெல்லாம் எதிர்பார்த்தீங்களா? இல்ல எந்த அளவுக்கு ரசித்து பார்ப்பாங்களா? பார்க்கும்போது
It was good because அவங்க ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. பராய் கோபி சார் அவங்க ரொம்ப அழகா சட்டிலா கேரி பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்க பாண்ட் கூட ரொம்ப ஓவர் எக்ஸ்ட்ரீமா எதுவுமே காமிக்கல, அழகா காமிச்சாங்க. It was good.
எல்லாருக்கும் வணக்கம். நான் YOLO படத்துல கதாநாயகியா எஸ் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. இப்போதான் படம் முடிச்சுட்டு வந்தேன். நான் என்னோட ஃபேமிலி அண்ட் க்ரூ கூட தான் பார்த்தேன். I'm so happy. And நீங்கள் தான் படம் பார்த்துட்டு சொல்லணும் எப்படி இருக்கு. எஸ்.
பேசுறீங்களா? வணக்கம், என் பேர் சாம். நான் YOLO படத்தோட டைரக்டர். படம் இப்போ தேட்டர்ஸ் ரிலீஸ் ஆயிருக்கு. வந்து எல்லாருமே வந்து நல்ல ஒரு family entertainer, decent movie, decent watch அப்படின்னு எல்லாமே வந்து நல்லா அப்ரிஷியேட் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு யூத்ஃபுல்லான ஒரு மூவி, நல்ல ரொமான்ஸு, ஒரு பிட் ஆஃப் ஹாரரும் இதில் இருக்குது. ஸோ நீங்கள் தேட்டருக்கு வந்தீங்கன்னா டெஃபினட்டாக வந்து என்ஜாய் பண்ணுவாங்க. Please give a try. இதெல்லாம் சப்போர்ட் பண்ணீங்கன்னா எங்களை மாதிரி நியூ டேலண்ட்ஸ், நியூ டீம் வந்து இன்னும் வந்து நிறைய படங்கள் பண்ணுவோம். நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும். Thank you, thank you sir.
Release ஆயிருக்கு. இது ஒரு புது யங் டீம். படம் ஃபுல்லாக நிறைய புது புது புதுமுகங்கள் நிறைய நடிச்சிருக்கோம். அண்ட் இயக்குனர் சாம் சார் ஒரு டெபியூ டைரக்டர், ப்ரொடியூசருமே வந்து debut producer. It's a romcom fantasy thriller. So இப்போ தான் படத்தோட ஃபர்ஸ்ட் ஷோ முடிச்சு எல்லாரும் வந்திருந்தாங்க. ஆடியன்ஸ் எல்லாருமே பிடிச்சிருந்துச்சு. We are happy. நீங்களும் வந்து படங்கள் திருப்பியும் தேட்டர்ஸில் பாருங்க, உங்கள் சப்போர்ட் கொடுங்க. Which will help us to grow, not only as an actor but as ப்ரொடியூசரும் வளரணும்னா நீங்கள் எல்லாரும் படம் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. உங்க எல்லாருக்கும் படம் பிடிக்கும் நம்புறேன். Thank you.